பொங்கல் பண்டிகை விடுமுறை தினமான இன்று சென்னை மெரினா கடற்கரையில் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், வணக்கம். தற்போது அங்கு கூட்டம் அதிகமா கூடுறதை தடுக்கிறதுக்கு காவல்துறை தரப்பிலிருந்து என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு, விவரம்.
வணக்கம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை இன்று கோலாகலமாக தமிழர்கள் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் காலையில் இல்லங்களில் பொங்கல் வைத்து சூரியனுக்கு படைத்து மகிழ்ச்சியுடன் குடும்பங்களாக தங்களது பொழுதுபோக்கு நேரத்தையும் செலவிட்டிருந்தனர். மாலை நேரத்தில் குழந்தைகளை அழைத்து வந்து அவர்கள் பொழுதுபோக்கு நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு இடமாக விளங்குவதுதான் தேர்வு செய்து முதலாக வருவது மெரினா கடற்கரை தான். சென்னை மட்டுமல்லாமல் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளிலும் அதே போல வெளியூர்களில் வரக்கூடியவர்களும் முதலில் சுற்றுலா தலமாக தேர்வு செய்வது இந்த மெரினா கடற்கரை தான். அந்த வகையில் விடுமுறை தினமான இன்று தற்போது பொதுமக்கள் அதிக அளவு குடும்பங்களை அழைத்து வந்து தங்களது நேரத்தை செலவிடக்கூடிய வகையில்தான் மெரினா கடற்கரை முழுவதுமாகவே மக்கள் தலையாகவே காட்சியளிக்கக்கூடியதை நம்மால் காட்சியின் வாயிலாகவே பார்க்க முடியும். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளை அழைத்து வரக்கூடியவர்கள் ரங்கநாட்டினம், குதிரை சவாரி, ஜம்பிங் பெட் உள்ளிட்ட விளையாட்டு திடல்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியாக இருப்பதாலும் குழந்தைகள் அதிகளவு மகிழ்ச்சியுடன் மலர்பரப்பில் தங்களுடைய அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். மெரினா கடற்கரைக்கு வருகை தந்தவர்களிடமே நாம் கேட்போம். வணக்கம். இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேட் எப்படி பண்ணீங்க? இன்னைக்கு எப்படி மெரினா பீச்சுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? எந்த அளவு ஃபீலாக இருக்கு? ஃபீல் குட்டா?
ஆக்சுவலி நாங்கள் வந்து கன்னடா பீப்புள், கர்நாடகாலேருந்து வந்திருக்கோம். சென்னை வந்து 2 மாதம் தான் ஆகுது. ஒன் ஒன்னாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம சென்னையில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். நாங்கள் நினச்சோம் பொங்கல் யூடியூப்பில் பார்த்து பொங்கல் செய்யலாம், சாப்பிடலாம், செலிப்ரேட் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் சென்னை பீப்புள் வந்து எவ்வளோ நல்லா இருக்காங்கன்னா, அவங்க பக்கத்து வீட்டு ஓனர் ஆண்டி வந்து பொங்கல் கொடுத்தாரு, பக்கத்து நேபர் பாட்டி வந்து பொங்கல் கொடுத்தாரு. நமக்கு ஒரே நல்ல ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. நம்ம அப்போது காலையில் பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு ஈவினிங் மரீனா பீச் சுற்றி பார்க்கலான்னு வந்து இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எல்லாரும் சொன்னார், நம்ம லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார், பீச்சுக்கு போங்க, சென்னைக்கு போங்க, காலியாக இருக்குன்னு சொன்னார். இங்கே வந்து பார்த்தா என்டையர் சென்னையே இங்கே இருக்குது. நல்லா இருக்குது. எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
இப்போ மற்ற மாநிலங்கள், அதாவது கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கீங்க, தமிழ் மக்கள் கொண்டாடக்கூடிய வகையில் குடும்பங்களை அழைச்சி வந்து இந்த மெரினா பீச்சில் தற்போது இருக்குது. இது பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
செம்மையாக இருக்குது. எல்லாரும் பார்க்குறோம். நம்ம ஃபேமிலி மிஸ் பண்ணும்போது இங்கே வெளியே வந்து பார்த்தா நமக்கு நல்லா தோணுது. டைம் பாஸ் ஆகுது கொஞ்சம். நமக்கு ஃபேமிலி மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகலை. எல்லாம் பார்த்து நல்லா ஜாலியாக இருக்கும்.
பொதுமக்கள் தங்களது விடுமுறை தினத்தை மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடிய இடமாகவும் தெரிந்து வருகிறது. தற்போது குடும்பத்துடன் வந்திருப்பவர்களே கேட்போம். அண்ணா, நீங்க எங்கிருந்து வரீங்க? பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிட்டு பீச்சுக்கு வரீங்களே, எப்படி இருக்கு?
நாங்கள் சென்னையிலேருந்து தான் சார் வரோம், மின்ட்டிலேருந்து வரோம். இப்போ காணமங்கல்ன்றதுனால ரொம்ப க்ரௌடாக இருக்கும். சரி, அதனால் இன்றைக்கி வந்தால் இன்றைக்கும் அதிக கூட்டம் தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வர்றதுனால. பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நல்ல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஹாப்பி பொங்கல்.
தொடர்ச்சியாக பொங்கல் பண்டிகையை கொண்டாட வரக்கூடிய மக்கள் மாலை முதல் வரையிலுமே தற்போது குடும்பங்களுடன் தங்களது மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடக்கூடிய இடமாகவும் இருந்து வருகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கும் விடுமுறை, அதே போல அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து வந்து ரிலாக்ஸாக ஒரு நாள் செலவு செய்வதற்கான ஒரு மகிழ்ச்சியுடனான தருணமாகவும் மெரினா கடற்கரை இருந்து வருகிறது. பாதுகாப்பு பணிகளை உறுதி செய்வதற்காக காவல்துறையினரும் தொடர்ச்சியாக ஒலிபெருக்கியின் மூலம் தங்களது உடைமைகளை பாதுகாத்து வைத்துக் கொள்ளுமாறும், அதே போல அழைத்து வந்திருக்கக்கூடிய குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் உள்ளிட்ட அறிவுறுத்தல்கள் என்பதும் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு வருகிறது. பார்க்கிங் வசதியில் மட்டுமே சற்று குறைபாடுகள் இருப்பதால் அதனை மாநகராட்சி அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இது போன்ற பண்டிகை காலங்களில் அவர்களுக்கான அந்த பார்க்கிங் வசதி என்பதனை முறையாக செய்து தர வேண்டும் என்பது இங்கு வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்களினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.